அமைச்சர் போகிற இடங்களெல்லாம் என்ன சொல்கிறார்? நாங்கள் பே மேட்ரிக்ஸ் கொடுத்தோம், அதிகமான சம்பளத்தை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லுகின்றார். நாம் அமைச்சருக்கும் சொன்னோம். இப்பொழுது கூட நாம் இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் நம்முடைய கூட்டமைப்பு சங்கங்கள் சார்பாக தொழிலாளர் சந்திப்பு இயக்கம் ஒன்றை நடத்தினோம். அந்த தொழிலாளர் சந்திப்பு இயக்கத்திற்கு ஒரு துண்டு பிரசுரம் போட்டிருந்தோம், ஒரு நோட்டீஸ். அந்த நோட்டீஸில் மின்சார வாரியத்திலே என்ன சம்பளம் கொடுக்கப்படுகின்றது, அரசு ஊழியர்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்கப்படுகின்றது, போக்குவரத்து ஊழியர்கள் எந்த நிலையிலே இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் சொல்லியிருந்தோம். சமீபத்திலே கூட போக்குவரத்து செயலாளரை சந்திக்கும் பொழுது நாங்கள் என்ன சம்பளம் வாங்குகின்றோம், இன்றைக்கு தமிழகத்திலே மற்ற துறை ஊழியர்களை விட குறைவான சம்பளம் போக்குவரத்து ஊழியர்களுக்கு வழங்கப்படுகிறது, எனவே எங்களுக்கு அதிக சம்பளம் கொடுத்து விட்டோம் என்று அமைச்சர் சொல்லுவாரேயானால் அமைச்சர் முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். மற்ற துறையிலே என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும். நம்முடைய தொழிலாளர்களை பொறுத்தளவில் என்ன, நீங்கள் கீழே போய் தொழிலாளர்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தகவலை சொல்கின்றேன். நம்முடைய தொழிலாளர்கள் ஒப்பந்தம் தாமதமாகிறது, எப்படியாவது சீக்கிரம் முடித்தால் போதும் என்ற ஒரு கருத்து ஒரு பகுதி தொழிலாளிகள் மத்தியிலே இருக்கின்றது. நம்முடைய இந்த உணர்வை புரிந்து கொண்டு அரசாங்கம் ஏமாற்றக்கூடாது, வஞ்சிக்க கூடாது என்பதுதான் நாம் தொழிலாளிகளுக்கு சொல்ல வேண்டியது. நீங்க வந்து உஷாராக இல்லை என்றால், தெளிவாக இல்லை என்றால், ஏன்னா அரசாங்கத்தை பொறுத்தளவில் அரசாங்கம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. தொழிலாளர்கள் என்ன நினைக்கின்றார்கள், என்ன பேசுகின்றார்கள் என்பதையெல்லாம் அரசாங்கத்துக்கு சொல்வதற்கான ஆயிரம் உளவுத்துறைகள் உண்டு.
மேக்னெட் மேக்னெட் பிரிச்சு விடு. இல்லை இல்லை, பிரிக்கணும். பிரிச்சு பிரிச்சு விட்டா தான் கனெக்ட் ஆகும்.
எனவே தொழிலாளிகள் சீக்கிரம் ஒப்பந்தம் முடிக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த உணர்வை பயன்படுத்தி அரசாங்கம் நம்மை ஏமாற்றக்கூடாது, வஞ்சிக்க கூடாது.
அப்படியே விடும்.
தொழிலாளர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது மத்திய அரசாங்கம் எட்டாவது ஊதிய குழுவை அறிவித்து விட்டது. ஏற்கனவே சென்ற ஊதிய குழுவிலே நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் இன்னும் முழுமையாக சரி செய்யப்படவில்லை. போன ஒப்பந்தத்தில் தான் அந்த பாதிப்பை ஓரளவுக்கு சரி செய்தோம், பே மேட்ரிக்ஸை வாங்கி. நாம் இப்பொழுது இந்த ஒப்பந்தத்திலே முழுமையாக இந்த பாதிப்புகளை எல்லாம் சரி செய்யாவிட்டால் அது இன்னும் பத்தாண்டுகளுக்கு அடுத்த ஊதிய குழு வர்ற வரைக்கும் இந்த பிரச்சனை வரும். எனவே இந்த ஒப்பந்தத்திலே இதையெல்லாம் முழுமையாக பேச வேண்டும். நாம் சென்ற பேச்சுவார்த்தையிலே அமைச்சரிடம் இதை சொன்னோம். எனவே தொழிலாளர்களை பொறுத்தளவில் நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம் என்பதிலே தெளிவாக இருக்க வேண்டும்.